என்னது இது? இன்னைக்கு வீடே ஒரு மாதிரி மங்களகரமாக இருக்கு. ஆஹா, இன்னைக்கு ஆடி வெள்ளியா? அதான பார்த்தேன். எப்பயுமே இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாளே. இங்கே பாருடா.
ஏ டீச்சரம்மா,
ஏ ஒரு கொல்ல போறே பாரு. நானே கஷ்டப்பட்டு ஒரு மணி நேரமா கஷ்டப்பட்டு இந்த புடவையை கட்டியிருக்கேன் மக்களே.
ஒரு மணி நேரமாக கஷ்டப்பட்டு ஒரு புடவையை கட்டுற.
ஆமா, அதுவும் வந்து ப்ராப்பராலாம் கட்டல.
6 வருஷம் ஆகுது கல்யாணம் ஆகி.
அதுவும் வந்து ப்ராப்பரா
வெக்கமா இல்லை?
புடவை என்னதான் யூடியூப் பார்த்தாலும் என்னதான் நான் 10 வாட்டி புடவை கட்டினாலும் அந்த புடவை மட்டும் எப்படி கட்டுறதுன்னு தெரிய மாட்டேங்குது. Very sad.
பூ.
So இன்னைக்கு வந்து
ஒருத்தர் வந்து சாமியை ரொம்ப அதிசயமாக கும்பிட்டுக்கிட்டே இருக்கிறாரு. இன்னைக்கு விநாயகருக்கு மேலே அர்ஜுனுக்கு ரொம்ப பாசம் வந்திருக்குது. அது ஏன்னு தெரியுமா?
ஏன்னா இன்னைக்கு வந்து ஆடிவெள்ளி மட்டும் கிடையாது, நம்ம வீட்டில் நம்ம எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணி காத்திருந்த ஒரு முக்கியமான ஒரு ஈவெண்ட்டுன்னு சொல்லலாம் இது.
ஆமாம்,
ஆமா, ஒரு சம்பவம் இன்னைக்கு நம்ம பண்ண போறோம். இது சம்பவம் இல்லை, சரித்திரங்கிற மாதிரி.
போய் என்னையா?
கேசரிக்காக தான் இப்ப சாமி கிட்ட போய் நின்று கும்பிட்டுக்கிட்டு இருக்கான்.
அடா பாவி டேய்,
இரு தரேன், இங்க பாரு வீடியோ. ஏபி ஃபேமிலி கிட்ட பேசலையா? சரி அர்ஜுன், உன் வாயாலே சொல்ற, எங்க போறேன்னு வா. நீ எங்க போற இன்னைக்கு?
இங்கே வா, சொல்லு வா.
இங்க வா.
ஆ இங்கே வா. எங்கே போகிற நீ?
ஸ்கூலுக்கு.
ஸ்கூலுக்கு பிடிக்குமா உனக்கு?
ஸ்கூல் பிடிக்கும். நீ வரீங்க.
எஸ்,
நீங்களும் வரீங்கிறம்பா.
நாங்களும் வரோம். நான் அப்பதான் சொல்லி வச்சிருக்கேன், நீ வேற.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நாங்களும் வரோம்.
நாங்க ஆமா. ஸோ ஃபைனலி அர்ஜுனை வந்து ஸ்கூலில் சேர்த்தாச்சு. இன்னைக்கு தான் அர்ஜுன் வந்து ஃபர்ஸ்ட்டு ஸ்கூலுக்குன்ட்டு போகிறாரு. இவர் வந்து இந்த ப்ரீகேஜி இந்த படிக்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நம்ம விஜயதசமி அன்னைக்கு தான் சேர்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு வந்து இப்பத்துலேருந்து டே கேருக்கு வந்து அவர் போகிறாரு. ஸோ டே கேர் அப்படின்னா என்ன அப்படின்னா உங்களுக்கே தெரியும். காலையில் போக வேண்டியது, ஸ்நாக்ஸ் சாப்பிட வேண்டியது, விளையாட வேண்டியது, திரும்ப லஞ்சு சாப்பிட வேண்டியது, தூங்க வேண்டியது, திரும்ப ஈவினிங் எழுந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட வேண்டியது, அப்புறம் வீட்டுக்கு வர வேண்டியது.
நானும் டே கேருக்கு போகலான் இருக்கேன். என்னப்பா தம்பி?
இதுக்கு ஒரு இடம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஒருத்தனையும் நம்மளால சமாளிக்க முடியல. ஆனா அவங்கெல்லாம் வந்து 10-15 பிள்ளைங்க வந்து இவன் சைஸ்லயே இருக்குதுங்க.
ஆமாம். தெய்வமே தெய்வமே.
அந்த டீச்சருங்க எல்லாருமே வந்து அங்க பாருங்க, இப்பவே போய் லஞ்ச் பேக்கு அந்த பேக் எல்லாம் நோண்ட ஆரம்பிச்சிட்டான். இல்லை இங்க பாரு,
யோ யோ, இங்கே வாயா. அது ஸ்கூலுக்கு போய் தான் ஏன் சாப்பிடணும்.
என்ன பண்ணிட்டு இருக்க?
இங்கே வாயா. அர்ஜுன், அர்ஜுன்,
ஸோ அர்ஜுனுக்கு வந்து பேகு ஆல்ரெடி இந்த பேக் வந்து வாங்கியிருப்போம், ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க நம்ம வீடியோஸில். ஸோ திரும்பவும் இந்த பேக்கை வந்து க்ளீன் பண்ணி துவைச்சி காய வச்சு இதை வந்து நான் வச்சுருக்கேன். இவருக்கு என்னென்னலாம் இருக்குது அப்படின்னா, இதுக்குள்ளே வாட்டர் பாட்டிலு, 2 டயப்பரு, அதுக்கப்புறமா ஒரு செட்டு ட்ரெஸ்ஸு, இந்த ரெண்டு இது மூணும் இந்த பேக்கில்.
அது பேக் எடுத்துக்கோமா.
அந்த பேக் எடுத்துக்கிறேன் இது.
எடுத்துக்கோ.
ஆமாம்.
இந்த பேக் எதுக்கியா?
ஸோ இது வந்து மார்னிங் ஸ்நாக்ஸு.
ஆஹா,
தொட்டு பாட்டு காட்டு.
இது வந்து ஆ திறந்து காட்டவா?
தொண்டு காட்டு. அம்மா.
ஏன் திறந்து காட்டணும்?
நீ ஸ்கூலில் போய் திறந்து பார்த்துக்கோ.
அங்கே போயிட்டு இங்கே பாரு, டைமுக்கு அவங்களே திறந்து காட்டுவாங்க உனக்கு, புரியுதா?
இது வந்து
இப்பயே திறந்து காட்டினா சாப்பிட்றதுக்கு.
ஆமாம், ஏ இரு இரு இரு. இது வந்து லஞ்ச் பாக்ஸு.
லஞ்ச் பாக்ஸா?
ஆமாம், அது வந்து ஈவினிங் எடுத்து வை.
ப்ளூ.
இங்கே பார், கொடுக்குற டப்பாவெல்லாம் கரெக்டாக கொண்டு வரணும் சேஃப்டியாக, புரியுதா? ஸ்கூலுக்கு போகிறது முக்கியம் இல்லை, கொண்டு போகிற பொருட்கள் எல்லாத்தையும் பத்திரமா கொண்டு வரணும். ஓகே?
நான் ஸ்கூலுக்கு போகிறேம்மா.
இரு, ஸ்கூலுக்கு போகலாம், வெயிட் பண்ணுங்க. சாமி கும்பிட்டு இன்னைக்கு வந்து
ம் ம்
நான் தான் செய்யுமா.
எதேச்சையா தற்செயலா ஒரு விஷயம் நடந்திருக்கு. அது என்னன்னா, வெள்ளிக்கிழமையிலேருந்து இவனை சேர்க்குறோன்னு சொல்லியிருந்தோம்.
நான் தான் செய்யுமா. தான் செய்யுமா. தான் சரி.
இரண்டா இருடா, கேசரி தரண்டா இருடா, சாமி கும்பிடலாம் இருடா.
சூ
இன்னைக்கு வந்து ஆடி வெள்ளி. ஸோ ஆடி வெள்ளி இன்னைக்குன்றதுனால இன்னைக்கு வந்து எங்கள் வீட்டில் நல்ல நாள் அதுவுமா அர்ஜுனோட ஃபர்ஸ்ட் டே ஸ்கூல் வந்து இவன் போகிறது எனக்குமே ரொம்ப அது தற்செயலாக அமைஞ்சிருச்சு.
ம் ம்
ட்ரெஸ்ஸை பற்றி சொல்லியே ஆகணும். இது வந்து நம்ம ஏபி ஃபேமிலியில் ஒருத்தவங்க ரிஃபாயான்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு, அர்ஜுன் மேலே அவ்வளோ பாசம். அர்ஜுனுக்கு வந்து நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க, நம்ம இன்னொரு
ஆமாம், ஒரு ஷார்ட்ஸ்லேயே போட்டிருப்போம், இன்ஸ்டாகிராம்லேயுமே போட்டிருந்துருப்போம்.
அந்த குக் இதெல்லாம் ப்ரௌனி கொடுத்து விட்டாங்க.
கேக்கு, ப்ரௌனி கொடுத்து விட்ருந்தாங்க.
ஸோ அந்த அந்த ரிஃபாயா அப்படிங்கிற அந்த பொண்ணு தான் வந்து இந்த ட்ரெஸ்ஸும் அர்ஜுனுக்கு என்னோட கிஃப்ட் நீங்கள் ஏற்றுக்கிட்டே ஆகணும் ப்ளீஸ்க்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுன் மேலே வந்து அவ்வளோ லவ். இதை நான் அர்ஜுனுக்காக நான் பண்ணுறேன், நீங்கள் வந்து இதை வேணாம்னு சொல்லக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு ரொம்ப லவ்வோடு வாங்கி கொடுத்த ஒரு டிஷர்ட்டு இதுதான். அர்ஜுன் ஃபர்ஸ்ட் டே ஸ்கூலுக்கு வந்து போட்டு போக போகிறாரு. இது வந்து இவரே கேட்டார், இந்த ட்ரெஸ்ஸை வந்து நான் நேற்று ஓப்பன் பண்ணி காட்டினோன்னே,
ம் ம் இந்த பாஸ்கெட் பால்னால் அவருக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம் அம்மா நான் இதை ஸ்கூலுக்கு போட்டு போகிறேம்மா அப்படின்னாரு இவர். ஸோ அதனால வந்து ஸ்கூல் ட்ரெஸ் ஃபர்ஸ்ட் டே ஸ்கூலுக்கு வந்து இந்த ட்ரெஸ் அவர் வந்து போட்டு போகிறாரு. அண்ட் ஆக்சுவலாக காலையிலேயே இவர் அனுப்பியிருக்கணும், 10 மணிக்கெலாம் அனுப்பியிருக்கணும். ஆனால் 10:30 12 இன்னைக்கு வந்து ராகாலம், இது வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால 12 மணிக்கு அப்புறம் தான் விளக்கே ஏற்றுவேன். ஸோ 12:15லேருந்து 1:15 சம்திங் தான் நல்ல நேரம் இருக்குது. ஸோ 12:15 வரைக்கும் வெயிட் பண்ணி விளக்கு ஏற்றிட்டு ஃபர்ஸ்ட் டே ஸ்கூல் இல்லையா, ஸோ ராகு காலத்தில் கிளம்பி போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி
மத்தியான நேரத்துலலாம் விளக்கு ஏற்றுவாங்களாப்பா?
ஏற்றுவாங்க. நல்ல நேரம் காலைல 12:15லேருந்து 1:15 வரைக்கும் தான் இருக்குது இன்னைக்கு.
பூ.
ஸோ அதனால் ஆடி வெள்ளி தானே, ஆடி வெள்ளி மத்தியானம்லாம் கூட ஏற்றுவாங்க.
ம்.
ஸோ விளக்கு ஏற்றிட்டு சாமிக்கு வந்து இன்னைக்கு காலையில் எழுந்திரிச்சு பிரசாதம்லாம் பண்ணி வச்சுருக்கேன். பிங்க் கலர்
மக்களே, அப்படியே எங்களுக்கு ஒரு டவுட்டு. முருகர் பார்த்தீங்களா, உள்ளே அந்த ஃப்ரேமில் உள்ளே உட்காந்துருப்பாப்புல. இந்த மாதிரி கடிகாரத்தோடு சேர்ந்து வைக்கலாமா பூஜை அறையில் அப்படிங்கிறத யாருன்னா தெரிஞ்சவங்க கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
பூஜையில் வைக்கலாமான்னு சொல்லு. எஸ்,
வைக்கலாமா வைக்கக்கூடாதா அப்படிங்கிறத.
வைக்கக்கூடாது.
ஐயோ, ஓன்ட்ட கேட்கலையா நான்?
காலையிலேயே எழுந்திரிச்சு பிரசாதம்லாம் செஞ்சு வச்சுட்டு அர்ஜுனுக்கு வந்து இன்னைக்கு
ஒரே அதிசயமாக நடக்குது காலையிலேருந்து. நான் நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தேன், திடீர்னு என்னை எழுப்பி விட்டு குளிக்க வச்சிட்டாங்க காலையிலே.
காலையில் அவருக்கு வந்து லஞ்சுக்கு பருப்பு சாதம், பருப்பு உருளைக்கிழங்கு நெய் போட்டு சாதம் நல்லா மேஷ் பண்ணி லஞ்ச் பேக்கில் வச்சாச்சு.
ஆமாம், ஏன்யா இன்னைக்கு தான்ப்பா நீ ஒரு பொண்ணு மாதிரி இருக்க தெரியுமா?
அது என்ன பேச
நிறைய பேர் கீழே கமெண்ட்டில் சொல்லுவாங்க பாரு, அஞ்சலி அக்கா இன்னைக்கு தான் நீங்கள் ஒரு பொண்ணு மாதிரி இருக்கீங்க, புடவை கட்டுங்கக்கா, என்னக்கா நீங்கள்
அம்மா
எப்போ பார்த்தேன் ஒரு நாள் புடவை கட்டுறதுக்கே 2 மணி நேரம் ஆக போகுது.
அப்படிம்பாங்க.
டெய்லி புடவை கட்டணும்னா நான் வீடியோ காலையில எடுக்கணும், மத்தியானம் எடுக்கணும்னு பிளான் பண்ணேன்னா நான் காலையில இருந்தே கிளம்ப ஆரம்பிக்கணும்.
ஓ, நைட்டே கிளம்ப ஆரம்பிச்சிரு, காலையில் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிடலாம்.
ஸோ அதனால தான் நம்ம வந்து நைட்டே கிளம்ப.
என்ன சொல்கிற?
ஸோ லஞ்சுக்கு வந்து இவருக்கு பருப்பு.
அதான் நீ தான் நிறையா உங்கள் அம்மா சேலைலாம் வச்சுருக்கியேப்பா தம்பி, அம்மா பாட்டி சேலைலாம்.
ஆமா மக்களே, இது வந்து அம்மா
என்னப்பா ஏதோ பாட்டி சேலை ஏதா ஷார்ட்ஸ்லலாம் போட போகிறேன் நீ.
பாட்டி சேலை இல்ல, அம்மாவோட
ஆ
அனிச வீடியோ அனிச வீடியோ.
அம்மா எனக்கு எடுத்து கொடுத்த சாரீஸ், அப்புறம் அம்மா அவங்களுக்குன்னு எடுத்து வச்சிருந்த சாரீஸ். மோஸ்டா எங்க அம்மா வந்து சாரீ கட்ட மாட்டாங்க, சுடிதார் தான் போடுவாங்க. ஆனா எடுத்து எடுத்து வச்சுப்பாங்க, என்னைய மாதிரியே நிறைய சாரீஸ் எடுத்து வச்சிருப்பாங்க. இது வந்து ஒன் ஆஃப் my அம்மாவோட சாரீ தான். ஒன் ஆஃப் my அம்மாவோட சாரீ இல்ல,
அவனை இருக்குடியே, இன்னும் ஜாலியாக இருக்குது. நானும் எதுவும் சொல்லலை.
ஸ்கூலுக்கு கூட்டு போய் காட்டணும் இது பாக்குறதுக்காக. அர்ஜுன் அமைதியா அர்ஜுன். ஸ்கூலுக்கு வந்து கூட்டு போய் அவனை காட்டணும். ஃபர்ஸ்ட் டே ஸ்கூலுக்கு போகும்போது கூட்டு போய் காட்டும் போது என்ன பண்ணிட்டாரு, அங்கே போன உடனே இந்த டாய்ஸு, அப்புறமா அந்த ஸ்கூட்டி, அதுக்கப்புறம் அந்த ஹாஸ்பிட்டல் செட்டப், உள்ளுக்கு போய் உட்காந்துக்கிறது குட்டி கூடாரம், அப்புறமா ஸ்லைடர், இதெல்லாம் பார்த்துட்டு தலைவனுக்கு வந்து அது ஒரு ப்ளே ஏரியா மாதிரி மைண்டில் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. அன்னைக்கு கூட்டிட்டு வெளியே வந்த உடனே ஓகே நாங்கள் பார்த்துட்டு எல்லாம் ஓகே பண்ணிட்டு வெளியே வந்த உடனே சாருக்கு வந்து அம்மா ஸ்கூலுக்கு போறேம்மா, அது வரைக்கும் ஸ்கூலுக்கு வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு இருந்தவன் அங்கே போய் பார்த்துட்டு வந்து ஆமா ஸ்கூலுக்கு போறேன் ஸ்கூலுக்கு போறேன்னு சொல்லிட்டு இருக்கான்.
அந்த அட்மாஸ்பியர் பிடிச்சி போய் போகிறேன்ட்டான்.
ஸோ இன்னைக்கு போய் விட்டுட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் தலைவன் என்ன பண்ண போறான்றது தெரியும். நான் வந்து இன்னைக்கு இவரோட அழுகைய ஒரு வேளை அழுதாருன்னா நிப்பாட்டுறதுக்காண்டி, இவரை கரெக்ட் பண்றதுக்காண்டி இவருக்கு ஸ்நாக்ஸ்லாம் என்ன வச்சிருக்கேன்னா, இவருக்கு பிடிச்ச கேசரி ஒரு டப்பால மார்னிங் ஸ்நாக்ஸ்ல அது வச்சிருக்கேன். ஈவினிங் ஸ்நாக்ஸ்ல இவருக்கு பிடிச்ச உருண்டை வச்சிருக்கேன். ஸோ மத்தியானம் சாப்பாட்டுக்கு பருப்பு சாதம் கொடுத்தா நோ சொல்லாம சாப்பிட்டுருவான். ஸோ அதனால பருப்பு சாதம் கொடுத்து வச்சிருக்கேன்.
அப்போ இனிமேல் நானும் அழுக போகிறேன். எனக்கு அது வேணும்.
நீ எல்லாம் அழுத மனுஷன் மதிப்பானா?
பாத்தியாங்க, பார்த்தீங்களாங்க? ஏங்க அர்ஜுனுக்கு வந்து எப்படி ட்ரெஸ் அனுப்புகிறாங்களோ அந்த மாதிரி எனக்கு கேரியரில் சாப்பாடு அனுப்ப போகிறாங்க. அண்ணனுக்காக சமைச்ச பிரியாணி, அண்ணனுக்காக சமைச்ச
பிரியாணி சாப்பிடுவோம். பிரியாணி பிரியாணி
ஃபுல் வைப்பில் இருக்கிறான் தலைவன்.
ஆமா
அங்கே போய் என்ன நடக்க போகுதுன்னு தான் தெரில. நமக்குமே ஒரு மாதிரியாக தான் இருக்குது. ஏன்னா என்ன பண்ண போகிறேன்னு தெரில.
ஆமா. நாங்க இப்போ இது ஸ்கூலுக்கு பேசுற வரைக்கும் ஓகே, கிளம்புறாங்கிற வரைக்கும் எங்களுக்கு ஓகே.
பார்ப்போம்.
ஆனா இன்னைக்கு காலையில இருந்து தான் ஒரு மாதிரி மிஸ் பண்ணுவோமோ அப்படிங்கிற மாதிரி.
எனக்கு தாங்க ஒரு மாதிரி வலிக்குது.
ஏன்?
இந்த நைட்லேருந்து இங்கே சுருக்கு கழுத்தை இங்கிட்டு திருப்ப முடியல, இங்கிட்டு திருப்ப முடியல, என்ன பண்ண போகிறேன்னு தெரியலப்பா. இதில் பெரிய பெரிய பூவாக போட்டு டெக்கரேஷன்லப்பா பண்ணுவேன்.
மலாண்டு போடமா.
இன்றைக்கி என்ன மல்லிகை பூவாக போடுறேன்?
இது வந்து மல்லிகைப்பூ வந்து வீட்டில் நல்ல ஒரு நறுமணத்தை கொடுக்கும்.
ஆமாம்.
உள்ள வரும்போதே எனக்கு மல்லிகைப்பூ அப்போ அது கிடைக்கல, அதனால வந்து அந்த இது எல்லோ கலர் பூலாம் போட்டு வச்சுருந்தேன்.
ஓ,
ஸோ இன்னைக்கு வந்து கிடச்சிருச்சு ஒரு வழியாக.
ம்
அதனால மளிகை இன்னைக்கு பார்த்ததுக்கப்புறம் வீடு வந்து கம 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 கமன்னு இருக்க போகுது.
அம்மா
ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி என்ன
சூப்பர் பாரதி. ஏய், அது மாதிரி நான் ஒன்று பார்த்தேன் ரீல்ஸ்லையா ஏதோ ஒன்று உனக்கு ஷேர் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன்.
என்ன அந்த பூ ட்ரையான பூவெல்லாம்.
ஆ இல்லைப்பா, அது இல்லைப்பா. ஊதுபத்தி இருக்குல்ல, ஈவினிங் டைமில் வைக்கிறோம்ல வீட்டில், அது வந்து வைக்கும்போது அந்த ஸ்மெல்லு சுவாசிக்கிறோம்ல, அது வந்து 100 சிகரெட் அடிக்கிறதுக்கு சமமாப்பா.
ஆமாம்,
அது நான் பார்த்தேன்ப்பா. உங்களில் எத்தனை பேர் பார்த்தீங்கிறத கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது உண்மையாக பொய்யாங்கிறதையும் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கப்பா. மேபி நிறைய பேர் தெரிஞ்சிருக்கலாம் இல்லையா? நான் உனக்கு அனுப்புனேன், அதை பார்க்கலையா நீ?
இல்லை நான் அது பார்க்கல.
நீ எத்தையும் பார்த்த போ.
ஸோ நான் வந்து இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இந்த ஆடி வெள்ளிக்கு வந்து நான் எந்த சாமி பாத்திரமும் வந்து புதுசாக தேய்க்கல. ஏன்னா இது போன ஒரு 2 நாளைக்கு முன்னாடி தான் ஃபுல்லாக சாமி பாத்திரம்லாம் தேய்ச்சி பூஜை பண்ணேன். எப்படியும் நாளைக்கு ஆடி பெருக்கு வேறு. அதனால் நாளைக்கு உட்காந்து எல்லா சாமி பாத்திரத்தையும் க்ளீன் பண்ணி நம்ம பூஜை ரூமெல்லாம் க்ளீன் பண்ணி ஆடி பெருக்கு அன்னைக்கு வந்து தடபுடலாம் பண்ணணும் அப்படிங்கிறதுனால இன்னைக்கு வந்து எந்த சாமி பாத்திரமும் க்ளீன் பண்ணாமல் அப்படியே, ஏன்னா முந்தா நாள் தான் பண்ணுன்றதுனால அப்படி அப்படியே வச்சு பூஜையை பண்ணுறேன். ஏய் என்ன பண்ணிட்டு இருக்க அர்ஜுன்?
வைக்கிறேம்மா, குடு, நான் வைக்கிறேன்.
இந்தா.
ஆ
பார்த்தியா அவ்வளோ அழகாக பேசுகிறாரு பாரு.
ம்
வைக்கிறேன் அம்மா கொடு, நான் வைக்கிறேன். ம் பாரு, பிள்ளைக்கு இப்பயே வந்து பொறுப்புணர்ச்சி.
அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணணும், வேலை பார்க்கணும். அப்பா மாதிரி இல்லாமல் இருக்கு, பரவாயில்ல.
அம்மா, தண்ணி எங்கே இருக்கு?
இங்கே பார்.
தண்ணி எங்கே இருக்கு?
அதுலேயே தான் இருக்கு, போடு. வை பூ போடு.
யோ, அது விளையாட்டு பொருள் இல்லை, வா வச்சுட்டு வா, சாமி கும்பிடலாம் வா. டைம் எங்கே பாரு, நல்ல நேரத்திலே சாமி கும்பிட்டுட்டு நல்ல எப்பாப்பா உங்க பாரு, கிருத்தனம் பண்ணுறான் பாரு,
டேய் டேய் என்ன பண்ற?
தண்ணிக்குள்ளே அப்படியே விட்றான்பா மொத்தமாக.
அம்மா வாமா, ஸ்கூலுக்கு போலாம்.
என்னம்மா ஸ்கூலுக்கா?
அம்மா அது படிப்பில்ல.
ஏன் படிப்பியா?
அம்மா
என்ன
ஐயோ எப்பா, என்னடா இன்னைக்கு ஒரு மாதிரி அடுத்தடுத்து ஷாக் மேலே ஷாக்காக கொடுக்குறீங்க.
அல்லாடுவே சொல்லும், அல்லாடுவே அல்லாடுவே சொல்லும்,
இவன் என்னடா சேலை கட்டுறா, இவன் என்னடான்னா படிக்க போகிறேங்கிறான்.
அல்லாடு புடி சொல்லும்.
விளாட போறியா?
விளையாட போறியா செல்லம்?
அம்மா
அப்படி சொல்லு. திடீர்னு படிக்க போறேன்னு சொன்னா உங்க அப்பனுக்கு பதறுதா இல்லையா?
வாம்மா போலாம்.
ஏய், இப்போ உனக்கு எங்கே அந்த கேசரி கேண்டி தானே இவ்வளோ வேலை இருந்து பார்த்துட்டு இருக்க?
ஆமா.
எனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறியா அர்ஜுன்?
அர்ஜுன் கேசரிலாம் வேணாம்னு சொல்லு அர்ஜுன்.
தெரியும். கேஸ் எதுவுமே வேணாம்.
வேணாமா? சரி ஓகே. நான்
மீனும் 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 மீனுப்பா.
வேணுமா? அப்புறம் அம்மா சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நீ பாட்டுக்கு சொல்கிற வேணான்னு. ஆஹா, அழகா இருக்காரே ஐயா. இப்படியே வா ஸ்கூலுக்கு போகிறாரு? ஆ, இப்படியே போக போகிறாரு?
அம்மா
இப்படியே போக போகிறாரா?
அம்மா
போன உடனேயுமே உன்னைய பார்த்து சிரிப்பாங்க எல்லாரும், புரியுதா?
ஆ அதை எடுத்துட்டு போவா, அதை எடுத்துட்டு போவா.
எடுத்துரு. ஆ, எதை?
அப்படியே
இங்கே பாரு, சிரி.
என்ன குரங்கா நானு? திமிரு பார்த்தீங்களா அதுக்கு? யோ இப்படிலாம் பண்ணக்கூடாது அப்பாவை. அம்மா காதில் வச்சிடலாமா? ஆ, அம்மா காதில் பூ வச்சிடலாமா? சரி.
வெளுத்துருவேன் ரெண்டு பேரையும்.
A B C D E P E K D I P S S L M N B N N N L M N B N N L M N B. Hello.
என்ன யோ ABCD சொல்ல சொன்னால் என்ன சொல்லிட்டு இருக்கான் பத்தியா அவன்? அப்பா முருகர் டைம் கரெக்டாக தப்பாக காட்டுறாருப்பா.
முருகர் டைம் தப்பா காட்டல, அந்த வாட்ச் டைம் தப்பா காட்டுது.
ஆனால் நீங்கள் எல்லாரும் இந்த அளவுக்கு இப்படி இருப்பீங்கன்னு எனக்கு தெரியாதாம போச்சுமா.
என்னாச்சு?
என்னன்னா இந்த போன ஃப்ரிட்ஜ் டூரில் போட்டிருந்தோம்ல போன வீடியோவில், அதுலேருந்து நான் கேட்டிருந்தேன்ல உங்ககிட்ட, ஏன்பா இது கூடயாப்பா தெரியாமல் இருக்க போது, அந்த ட்ரேயில் இருக்கிற ஐஸ் வந்து கீழே அதான் சுற்றி விட்டோம்னா, அதான் இருங்க காட்டுறேன். இதோ ஃப்ரிட்ஜில்
டேய் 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 அர்ஜுன்
இந்த இதை வந்து இப்படி சுற்றி காட்டுறது இருக்கு இல்லையா, இந்த பெட்டியை பற்றி பேசியிருந்தோம். அதை எவ்வளோ ஆமாம், அதை பற்றி எவ்வளோ பேர் பார்த்தீங்கன்னு தெரில.
விட்டியா?
அதில் ஒரு பொண்ணு வந்து கமெண்ட் போட்டிருந்தாங்கப்பா, எங்கள் அம்மா வந்து
ஆமா ஆமா, பார்த்தேன் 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 அக்கா, நீங்க சொல்லிதான் அதுல வந்து அந்த
ஐஸ் கியூப்பு போடணும்னு தெரியும்.
ட்ரேவோட இதுவே தெரியும் எனக்கு, யூஸே தெரியும். அதுக்கு முன்னாடி எங்க அம்மா வந்து 10-15 நெயில் பாலிஷ் டப்பா அதுல அடுக்கி வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு சொல்லியிருந்துச்சு. எனக்கு தான் சில விஷயங்கள்லாம் தெரியாதுன்னு நினச்சிட்டு தான், எனக்கும் மேலே சிலர் இருக்காங்க அப்படிங்கிறப்போ எனக்கு கொஞ்சம் மனசு நிம்மதியா இருக்கு.
பரவாயில்ல. அப்போ அது ஒரு ஃப்ரிட்ஜ் டூர் வந்து இன்ஃபர்மேஷன் வீடியோவாக மாறி இருக்கு.
அதுவும் இல்லாமல் அந்த 5 ஸ்டார் மேட்ரு, 5 ஸ்டார் மேட்ரும் வந்து நிறைய பேருக்கு எங்களுக்கும் இப்போ வரைக்கும் தெரியாது, எங்களுக்கும் இப்போ வரைக்கும் தெரியாது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
5 ஸ்டாரு.
ஸோ நம்மளால ஒரு சிலருக்கு வந்து நமக்கு ஒரு சில நாலேஜஸ்லாம் வந்து புதுசாக தெரியுது அப்படின்னா அது நமக்கு பெருமை தானே. ஆனால் என்ன
இல்லை, இது எதர்ச்சியாக நடந்தது. ஏதோ இட்லி குண்டான தூக்கிக்கிட்டு ஏதோ ஹேக்கு ஹேக்குன்ட்டு அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம், எடுத்துட்டே மக்களே, அதை நான் இன்னைக்கு ஷார்ட்ஸில் போடுறேன் பாருங்க.
அங்கே பாரு, அங்கே பாரு, எலி உருட்டிகிட்டு இருக்கு பாரு. இங்கே பாரு, சாமிக்கு வச்ச கேசரி எதுக்கு நீ தொடுற?
ஸோ ஆண்டவரே, ஆக்சுவலாக மக்களை இன்னும் 12 மணி ஆகலை, 11:45 தான் ஆகுது. 12 மணிக்கு மேலே தான் ராகுகாலம் முடியும். அதுக்கப்புறம் தான் விளக்கேற்றணும்னு உட்காந்துருக்கேன். இன்னும் கால் மணி நேரம் மேலே இருக்கு. இவங்க கிட்ட அந்த கால் மணி நேரத்துக்கு அந்த கேசரியை பாதுகாக்கணும்.
இங்கே பாரு, அங்கேயே சுற்றி சுற்றி வரோம்.
சரி இரு, நான் வேற டப்பாவில் ஒன்று போட்டு தரேன்.
எப்பா சாமி தான்ப்பா அவரும், அவர் கொடுப்பா.
ஆ
அவ
ஆமாம், ஆஸ்ட்ரோனட் இருக்கான்.
சாருக்கிட்ட போவாடா, மாலை தூக்குட.
என்னம்மா ஸ்டார் கிட்ட போகிறதுக்காக மேலே தூக்குறியா?
ஓ அறிவு பார்த்தியா பிள்ளைக்கு.
அப்படியா?
மாலை சாருக்குடா.
இந்த ஆஸ்ட்ரோநாட்டும் வந்து ரஃபியா கொடுத்தது தான்.
ஆமாம்.
ஆமாம், அவங்க பேர் ரஃபியா. அந்த டிஷர்ட், அந்த அந்த ப்ரௌனி, அதுக்கப்புறமா அந்த இது கிஃப்ட், அந்த ஆஸ்ட்ரோநாட் வந்து அவங்க தான் வாங்கி ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. என்ன அர்ஜுன், பிடிச்சிருக்கா உனக்கு? ஆனால் க்ரியேட்டிவாக குழந்தை பண்ணணுன்றதுக்காக வாங்கி கொடுத்துருந்தாங்க. க்ரியேட்டிவாக நான் தான் பண்ணேன்.
அவன்கிட்ட கொடுத்துருந்தா அவனுக்கு தெரியாதுல்ல.
ஆமா, அவனுக்கு கலர் பண்ண தெரியாது. ஸோ அதனால நான் தான் கலர் பண்ணி.
அவ பாட்டு தூக்குதானா?
தூக்குறானே.
அவருக்கு நைட்டு ஒரு கிஃப்ட் இருக்குது, சர்ப்ரைஸ்.
ஆமா ஆமா.
அதை வந்து நான் ஷார்ட்ஸாக எடுத்து போடுறேன். அவன் ரொம்ப நாளாக ஆசை கேட்டு, ஆசைப்பட்டு கேட்ட ஒரு பொருள்.
ஆசைப்பட்டுக்கிறது க்ளூ என்னன்னு நீங்க கண்டுபிடிங்க. அவன் கையில வச்சிருக்கிறது தான் க்ளூ.
ஆமாம் ஆமாம்.
சொல்லடா.
உனக்குள்ளே இருக்கிற திறமையை காட்ட வேண்டிய நேரம் வந்துருச்சு. ஆஸ்ட்ரோனட்டுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுத்து பேசு. யாரா அது?
நான் ஆட்டனுட்டேன்.
நீயும் ஆஸ்ட்ரோனட்டும் பேசிக்கோங்க. நீயும் ஆஸ்ட்ரோனட்டும் பேசிக்கோங்க. மோனோ ஆக்டிங் பண்ணுவான் பாருங்க மக்களை. இப்போ 3.5 வயசுலேயே.
ஹலோ சொல்லுடா, என்ன பண்ற? என்ன பண்ற அப்பா? அவ என்ன பண்றடாப்பா?
நீயே கேளு.
என்ன பண்ற? நான் சாப்பிட்டா. சாப்பிட்டியா? ஒன்றும் சாப்பிட்டியா? சரி சாப்பிட்டேன். பேரு சொல்லாயிசா? ஆமா. மேல என்ன இருந்துச்சு? அப்படியா? சார் இருந்துச்சு. அப்படியா? நானும் சாருக்கு சாருக்கு அதுவா?
சரி, சூப்பர்யா சூப்பர்யா.
வா வா.
கை தட்டுங்க எல்லாரும்.
Good பாய்.
Claps claps. ஏ Arjun super.
ஆஸ்ட்ரோநாட்டுக்கு இவரே கேள்வி கேட்பாரு, ஆஸ்ட்ரோநாட் பதில் சொல்ற மாதிரி இவரே சொல்லிடுவார்.
ஆமாம், வேறு ஸ்பாட்டில் சொன்னோன்னே பண்ணா பார்த்தீங்களா? அதான் பிரபாகர் ரத்தம்.
போல் குடு
என்னையா,
இரு நானே கொடுக்குறேன்
சலோ குடு.
நான் வந்து 4th ஸ்டாண்டர்டா 5th standard படிக்கும்போது இந்த மாதிரி பேசிகிட்டு இருப்பேன்ப்பா.
சொல்லுங்க. அப்படியா?
ஆமாம், என் பிள்ளை பார்த்தியா 3.5 வயசுலேயே வந்துட்டா. அப்படி
அறிவு என்னைய மாதிரியே.
அவ்வளோதான். இன்னும் என்ன ஏய் என்னைய பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கேன் உன்னைய மாதிரி.
அதாவது பிரபாகர், அதாவது நான் ஒரு ரீல்ஸ் பார்த்தேன் மக்களே. குழந்தைக்கு வந்து அறிவு, யோசிக்கிறது, இந்த அந்த மாதிரி இதெல்லாம் வந்து அம்மா கிட்ட இருந்து வருமா. பசி, திங்கிறது, அப்புறம் தூங்குறது, தூங்குற ஸ்டைலு, இதெல்லாம் வந்து அப்பா கிட்ட இருந்து வருமா.
இந்தா வா.
ஸோ அறிவு எங்கிட்ட இருந்து வந்ததுதான். அப்பா அப்படிதானே இருப்பான்.
என்ன அர்ஜுனு
அம்மாவே தரையா?
கேசரி சாப்பிட்ற மூடில் இருக்கான். இல்லைன்னா திருப்பி கேள்வி கேட்டிருப்பான் தெரியுமா?
ஆமா. அர்ஜுன் கேசரி நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு சலோ.
நல்லா இருக்கா செல்லம்?
ஆமா.
சரி செல்லம். அப்படி கும்பிடு, நல்லா கும்பிடு.
பக்தி முத்திருச்சு.
ஸ்கூலுக்கு போகலாமா?
போலாம்.
ம், சாமி போயிட்டு வரேன் சாமி சொல்லுவோம்.
சாமி போயிட்டு இரு சாமி.
ம்.
ஓகே அர்ஜுன், பாய்.
சாமி பாய். சரி ஓகே மக்களே, அர்ஜுனை கொண்டு போய் ஸ்கூல்ல கதவு போடக்கூடாது.
ஏய், கதவு மூடக்கூடாது.
ஏன்?
ஸ்கூல்ல
சாமி சாமி திட்டம்.
அர்ஜுனை கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு இன்னைக்கு ஸ்கூலோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது அப்படிங்கிறத நாளைக்கு வீடியோவில் சொல்கிறோம்.
ஆமாங்க.
ஸ்டே டியூன்டு மக்களே.
அந்தாமா.
அது சோத்து
ஏ, அது இது பார்த்து ஆஸ்ட்ரோனட்டு பிங்கா.
இல்ல, சோத்து மூட்டையை ஃபர்ஸ்ட் எடுக்கிற மாதிரி இது எடுக்க மாட்டேங்க. இந்தா இறையா, அது எடுக்கிறையா நான் வெய்ய அதை. இந்த நானும் வரேன்.
ஏன்
பின்ன நீ மட்டுமா போவ? அப்படியே நடந்து போயிருவியோ?
போ. சரி வா போலாமா? என்னென்னலாம் பண்ண காத்திருக்காங்களோ அடுத்த வீடியோவில் பாருங்க.
என்னோட.
பாய். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். டாட்டா.